தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவில் உள்ள அதிசய கிராமங்கள். கதவுகள் இல்லாத கிராமம். மகாராஷ்டிரா மாநிலம் அகமதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது ஷானி சிங்னாபூர். இந்த கிராமத்தில் வீடுகளுக்கு கதவுகள் இல்லை. இங்கு வாழும் மக்கள் தங்கள் உடைமைகளை இறைவன் பார்த்துக் கொள்வார் என்ற தைரியத்தில் உள்ளார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை இந்த கிராமத்தில் கொலைகள் மற்றும் கொள்ளைகள் கூட நடந்ததில்லை என்று கூறுகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள வீடு, அலுவலகம், கோயில், மண்டபம், ஏன் வங்கிகளுக்கு கூட கதவுகள் கிடையாதாம். கழிவறைக்கும் கதவு என்று வைத்திருப்பதில்லை. அட்டை அல்லது திரைகள் போட்டுத்தான் கழிவறைகளை மறைத்திருக்கிறார்களாம். இந்தியாவின் பாம்பு கிராமம். மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பூனேவிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஷெட்பால் கிராமம். இந்தியாவின் பாம்பு கிராமம் என்று இது அழைக்கப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு வீட்டிலும் பாம்புகள் இருக்கின்றன. பாம்புகளுக்கு கூடுதல் கவனிப்புடன் கிராம மக்கள் உணவளிக்கின்றனர். அவர்கள் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் பாம்புகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். இக்கிராமத்தில் உள்ள பாம்புகளின் எண்ணிக்கை மனிதர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ளது என்றும் குழந்தைகள் பாம்புகளுடன் விளையாடுகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கிராமத்தில் இதுவரை யாரையும் பாம்புகள் கடித்ததில்லையா. இங்கே எந்த தோட்ட வகை பாம்புகளுக்கும் முக்கியமில்லை. உலகின் மிகவும் பயப்படும் பாம்புகளில் ஒன்றான இந்திய நாகப்பாம்புகளுக்குத்தான் இங்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறதா. வீட்டில் சமைக்காத கிராமம். வீட்டில் சமையல் கூடம் இருந்தாலும் வீட்டில் ஒருவர் கூட சமைக்காத கிராமம் என்று ஒன்று உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? இந்தியாவில் அப்படி ஒரு கிராமம் உள்ளது. அது பல ஆண்டுகளாக உலகளவில் அனைவரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. குஜராத்தில் உள்ள சந்தங்கி கிராமம். சந்தங்கி கிராமம் மெக்சானா மாவட்டத்தின் பெச்சராஜி தாலுகாவில் அமைந்துள்ளது. இங்கு வீட்டில் யாரும் சமைப்பதில்லை. சந்தங்கியில் இன்று குறைந்தது 1000 பேர் வரை இருக்கிறார்கள். இவர்கள் இங்குள்ள சமுதாய கூடத்தில் ஒன்று கூடுகிறார்கள். அங்கே அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 2 முறை உணவு வழங்கப்படுகிறது. இதற்காக ஒருவர் மாதம் 2000 ரூபாய் சமுதாய கூடத்திற்கு வழங்க வேண்டும். இங்கு அனைவரும் இணைந்து சமைத்து உண்ணுகிறார்கள். நன்றி. மீண்டும் மற்றொரு அதிசய பதிவில் உங்களை சந்திக்கிறோம்.